ஜீசஸ், உம்மை ஸ்தோத்திரிக்கிறப்பா, உம்மை துதிக்கிறப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
உம்மை உயர்த்துகிறோம், உம்மை சோத்தரிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். ஒவ்வொரு வீடுகளிலும் உம்முடைய அவுட்போர் ஆஃப் அனாயிண்டிங்கை கர்த்தர் ஊற்றி கொண்டு இருக்கிறீர் ஆண்டவரே.
ஓ ஜீசஸ், எங்களை நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்கப்பா.
உம்முடைய நிரப்புதலினால எங்களை நடத்துறீங்க. நன்றி ஆண்டவரே.
நடத்துறீங்க ராஜா.
எங்களை இப்ப நிரப்புற அதே பிரசன்னம் இந்த சத்தம் தொனிக்கிற ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளேயும் இறங்கி வருகிறதுக்காக நன்றி.
கதனமௌதனி ஷகதனமௌதனி கபரல்.
Thank you அப்பா. உம்மை வரவேற்கிறோம். ஊற்றுங்கப்பா, உங்க வல்லமையை ஊற்றிடுங்க, உங்க மகிமையை ஊற்றிடுங்க, உங்க பிரசன்னத்தை ஊற்றிடுங்க.
ஆமென். உம்மை ஸ்தோத்திரிக்கிறப்பா, ஆமாப்பா. ஆமென்.
இந்த தருணம் ஆண்டவரே உங்க மகிமையை ரிசீவ் பண்ணுகிற தருணம்.
ஆமென். நிகதனமௌதனி கபரலபௌதனி ஷகதன உரி கபரலபௌதனி கதனமௌதனி ஷிகதனமௌ நிகபரலபௌதனி கதனமௌதனி கபரலபௌ.
புதிய கிருபை, புதிய தயவு, புதிய அபிஷேகம், புதிய நன்மை உண்டாகும்படியாய் நாங்கள் உம்மை வரவேற்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, எழுப்புதலின் காலத்துக்குள்ள எங்களை கொண்டு செல்றீங்க. நன்றி, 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 நன்றி அப்பா. அந்த துவக்கத்துக்கு எங்க மேல அந்த அபிஷேகம் ஊற்றப்படட்டும் ஆண்டவரே.
இயேசுவே, உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம் Raja.
துனாமிஸ் பவர் வெளிப்படட்டும் ஆண்டவரே. Thank you Lord.
நிரப்பிடுங்க என்ன, நிரப்பிடுங்க, ஆவியினாலே நிரப்பிடுங்க,
ஆமென்.
நிரப்பிடுங்க என்ன, நிரப்பிடுங்க, வல்லமையாலே நிரப்பிடுங்க, என்ன நிரப்புங்கப்பா, உங்க வல்லமையால என்ன நிரப்புங்கப்பா, உங்க அக்கினியால என்ன நிரப்புங்கப்பா, உங்க வல்லமையால என்ன நிரப்புங்கப்பா, உங்க அக்கினியால
நிரப்பிடுங்க என்ன நிரப்பிடுங்க, நிரப்பிடுங்க, நிரப்புங்கப்பா உங்க வல்லமையாலே என்ன நிரப்புங்கப்பா, அக்கினியாலே என்ன நிரப்புங்கப்பா, உங்க வல்லமையாலே என்ன நிரப்புங்கப்பா, உங்க அக்கினியாலே நிரப்பிடுங்க, என்ன நிரப்பிடுங்க.
நிரப்பிடுங்க, என்ன நிரப்பிடுங்க, ஆவியினாலே நிரப்பிடுங்க, நிரப்பிடுங்க, என்ன நிரப்பிடுங்க, வல்லமையாலே நிரப்பிடுங்க, நிரப்பிடுங்க, என்ன நிரப்பிடுங்க, ஆவியாலே நிரப்பிடுங்க, நிரப்பிடுங்க, என்ன நிரப்பிடுங்க, வல்லமையாலே நிரப்பிடுங்க.
ஓ அப்பா, உங்க ஆவியானவருடைய மகிமையினால என் ஜனத்தையும் எங்களையும் நிரப்புங்கப்பா. இந்த சீசனுக்கு உண்டான பலன் உண்டாகட்டும் ஆண்டவரே. நிரப்பிடுங்க, நிரப்பிடுங்க, என்ன நிரப்பிடுங்க, ஓ நிரப்பிடுங்க, என்ன நிரப்பிடுங்க, வல்லமையாலே நிரப்பிடுங்க.
அன்றைக்கு இந்த நிரப்புதல் சீஷர்களுக்கு இருந்ததுனால தான் they were என்ன சொல்றது, ரொம்ப பயங்கர வல்லமையா அவங்களால ஊழியம் செய்ய முடிஞ்சதுப்பா.
ஆமா, it started with this power of river, Holy Spirit உடைய ஊற்றுதல் நதியை போல ஆரம்பிச்சதுனால தான் they scattered around the world to spread and speak the power of gospel.
The Holy Spirit, yes. Amen.
Amen.
அந்த சீஷர்கள் அப்போஸ்தலர் 2 அந்த நிரப்பப்படுகிற அனுபவத்திற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே சட்டிலா, ரொம்ப அப்படியே சாஃப்ட் ஸ்போக்கனா,
அதெல்லாம் சொல்றதுக்கு முன்னாடி பயந்து,
பயந்து, இது என்னவோ எப்படியோ அப்படின்ற ஒரு மாதிரி தெளிவற்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறத பார்க்கிறோம். ஆனா எப்போ அந்த மேல் வீட்டு அறையில இந்த அப்போஸ்தலர் 2ல நாம் வாசிக்கிற பெந்தெகோஸ்தே நாளுன்னு அனுபவம், the outpouring of the Holy Spirit இருந்துச்சோ, அதுக்கப்புறம் எல்லாம் ஃபயரா மாறிட்டாங்க.
Yes. You know one thing? He is going to do it again.
Again. Amen.
மீண்டும் கர்த்தர் அதே அனுபவத்துக்குள்ள இந்த காலகட்டத்தில் சிலரை கர்த்தர் பிரித்தெடுத்து அந்த அனுபவத்துக்குள்ள நடத்துகிறார். I strongly believe you are part of this revival.
Part of it. Amen.
Amen.
ஆமா, இந்த கடைசி கால எழுப்புதல்ல நானும் ஒரு பங்கா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்க போறோம்.
Amen. Amen.
I want to be part of this ஆண்டவரே.
Yes.
The great awakening, the great outpouring, ஆவியானவர் ஊற்றப்படுகிற அனுபவத்தை நானும் சுமந்து கொள்ளணும், அதை நானும் பார்க்கணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நம்ம கேட்க போறோம்.
Yes. Amen.
ஆண்டவரை பார்த்து கேட்கலாமா? நிரப்பிடுங்கப்பா, நிரப்பிடுங்க, என்ன நிரப்பிடுங்க, ஆவியினாலே நிரப்பிடுங்க, நிரப்பிடுங்க, என்ன நிரப்பிடுங்க, வல்லமையாலே நிரப்பிடுங்க, நிரப்பிடுங்க, என்ன நிரப்பிடுங்க, ஆவியினாலே நிரப்பிடுங்க, நிரப்பிடுங்க, என்ன நிரப்பிடுங்க,
நிரப்புங்கப்பா, என்ன நிரப்பிடுங்க, வீணாலே நிரப்பிடுங்க. கையை உயர்த்தி பாடுங்களேன். ஓ, கையை தட்டி பாடுங்களேன், ஆவலோடு பாடுங்களேன். ஓ, நிரப்பிடுங்க, நிரப்பிடுங்க, என்ன நிரப்பிடுங்க, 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 என்ன நிரப்பிடுங்க,
வல்லமையாலே நிரப்பிடுங்க.
நிரப்பிடுங்க. உன்னதத்தில் இருக்கிற பலன்.
ஆமென்.
ஆமென்.
அவர்கள் நிரப்பினதுனால பூமி எங்கும் சாட்சியா இருந்தாங்க.
ஓ எஸ், பூமி எங்கும் செல்லுகிற இடமெல்லாம், oh, all the tests has become testimonies.
Testimonies
ஆமென். எல்லா சோதனைகளும் சாதனைகளாய் கர்த்தர் மாற்றுவதற்கு ஒரு காரணத்தை என்னால் சொல்ல முடியும், ஒரு காரணத்தை என்னால் கண்டுபிடிக்க முடிஞ்சது.
மாற்றினார். ஆவியானவருடைய ஊற்றப்படுகிற அனுபவம்.
ஆமென். எங்க ஊழியத்திலையும் தாழ்மையை என்னால் சொல்ல முடியும், பரிசுத்த ஆவியானவரே காரியங்களை நடப்பித்துக் கொண்டிருக்கிறார்.
ஆமென். ஆமென், ஆமென்.
ஆமென்.
கடந்த சில வாரங்களாக இந்த மாதம் முழுவதும் கூட இந்த அவுட்போரிங்கை குறித்து நம்ம பேசிட்டு இருக்கிறோம். ஆண்டவர் ஊற்றுவேன்னு சொல்லிட்டார். என்னை உண்டாக்கினவர், என்னை உருவாக்கினவர், எனக்கு துணை செய்கிறவர், அவர் தான் நம்மளுக்கு ஆவியை ஊற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆமா ஆமா.
யாருக்கு ஆவியை ஊற்றுவார் அப்படின்னு சொல்லி நம்ம தியானிச்சுட்டு இருக்கிறோம்.
யாருக்கு ஆவியை ஊற்றுவார்?
தாகம் உள்ளவனுக்கு,
தாகம் உள்ளவன் மேல் ஊற்றுவேன் சொல்லிட்டார். ரெண்டாவது,
வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளை ஊற்றுவேன்னு சொல்லிட்டார்.
யார் தாகம் உள்ளவன்?
நீதியின் மேல் பசி தாகம் உள்ளவன், அதாவது ரைச்சஸ்னஸ்க்கு, ஹோலினஸ்க்கு, பரிசுத்தத்திற்கு ஒரு தாகத்தை ஒரு மனுஷனுக்கு இருந்துச்சுன்னா, அப்பா நான் பரிசுத்தமாகணும்ப்பா அப்படின்னு சொல்லி ஒரு ஏக்கமும் தாகமும் இருந்துச்சுன்னா ஆண்டவர் நிச்சயமா அந்த தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றிடுவார்.
யார் இந்த வறண்ட நிலம்?
வறண்ட நிலம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு சில வாரங்களாக நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம்.
ஆமா, நம்பர் ஃபர்ஸ்ட் நம்ம சொன்னோம். என்ன சொன்னோம்?
யாரெல்லாம் ஆண்டவருக்கு முதலிடத்தை, ப்ரையாரிட்டிய, முன்னுரிமைய அவருக்கு கொடுக்குறீங்களோ,
டீ குடிக்கிறதுக்கு முன்னாடி ப்ரையாரிட்டியே ஆண்டவருக்கு கொடுக்கிறவங்களுக்கு
நிச்சயமாகவே அவர்கள் வறண்ட நிலமாய் மாறுவார்கள். அப்பொழுது ஆவியானவருடைய ஊற்றப்படுகிற அனுபவம் அவர்களுக்கு கிடைக்கும்.
எஸ், ப்ரையாரிட்டி முதல்ல கொடுக்கறது மாத்திரமல்ல, தங்கள் வாழ்க்கையில ஒவ்வொரு சிச்சுவேஷன்ஸை நம்ம கடந்து வருகிறோம். In every situations, in every area of life அவரையே சார்ந்து இருக்கணும் அப்படின்றத நம்ம கற்றுக் கொடுத்தோம்.
சார்ந்திருக்கணும்.
ரெண்டு கரங்களை உயர்த்துவது சரண்டர் அப்படின்றதுக்கு அர்த்தம். அதே போலவே அவரையே சார்ந்து எல்லா நிலைகளிலும்
ஆமென். சார்ந்திருப்பது அப்படின்னா அவர் இல்லாம நான் இல்லை.
நான் இல்லை.
We always go, no me without you.
No me without you. இன்னொரு தடவை அழகா சொல்லாமா?
ஆமா, no me without you.
No me without you.
அதுதான் சார்ந்திருக்கிற அனுபவம். ஆண்டவர் இல்லாம நம்மளால எதுவுமே செய்ய முடியாது, அதுதான் உண்மை. But when we go hand in hand, ஆண்டவரும் நீங்களும் தான் அந்த உலகத்திலேயே பெஸ்ட் டீம். அப்போ நம்ம ஆண்டவரை சார்ந்திருக்கும் பொழுது நிச்சயமாகவே வறண்ட நிலமாய் மாறுவோம். அதனால ஆவியானவருடைய ஊற்றப்படுகிற அனுபவத்திற்குள்ள நம்ம கொண்டு செல்லுவோம்.
ஓகே.
கடைசியா ஒரு காரியத்தை சொல்லி நம்ம முடிக்க போகிறோம்ப்பா.
ஆமென், ஆமென்.
எனக்கு பர்சனலாக இது ரொம்ப ஒரு பிளெஸ்டான ஒரு பாயிண்டா, ஒரு ரெவலேஷனாக நான் நினைக்கிறேன். பைபிளில் கொடுக்கப்படுகிற எல்லா விஷயத்துலேயும் ஆண்டவர் ஏதாவது ஒரு புதையலை வச்சிருப்பார், ஒரு மறைப்பொருளை வச்சிருப்பார். And today God is going to reveal a beautiful ஒரு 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 சீக்ரெட், ஒரு மிஸ்டரியை. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரத்தில் ஒரு வசனம் இருக்கிறது, நான் வாசிக்கிறேன் கேளுங்க. மத்தேயு 12ஆம் அதிகாரத்துல 43, 44வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அசுத்த ஆவி ஒரு மனுஷனை விட்டு புறப்படும் போது வறண்ட இடங்களில் அலைந்து,
எங்க அலைந்து?
வறண்ட இடங்களில் அது அலைந்து
அசுத்தாவி ஒரு மனுஷனை விட்டு புறப்பட்டு வறண்ட இடங்களில் அலைந்து
இளைப்பாறுதல் தேடியும் கண்டடையாமல்,
இளைப்பாறுதல் தேடியும்.
நான் விட்டு வந்த என் வீட்டுக்கே திரும்பி போவேன் என்று சொல்லி அங்கே வந்து அது திரும்பி போகுது அப்படின்னு சொல்றோம். சரியா?
நம்ம கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம், ஒரு பிசாசு, ஒரு சத்துரு, ஒரு ஆவி ஒரு இடத்துல இருந்து புறப்பட்டு இளைப்பாறுதலுக்காக தேடுகிற இடம் வறண்ட இடம்.
வறண்ட நிலம்.
ஏன்னா அந்த வறண்ட இடத்துல வந்தா ரிலாக்ஸா நம்ம போய் என்ன பண்ணலாம், கை காலை நீட்டி ஜாலியா உட்காரலாம்னு நினைக்கும்.
ஆமா,
ஆனா அந்த இடத்துல அதுக்கு என்ன இல்லை?
இளைப்பாறுதல் இல்லை.
இல்லை, நோ என்ட்ரின்னு ஒரு போர்டு அங்கங்க ரோட்ல போட்டிருக்கிற மாதிரி உன் இருதயம், உன்னுடைய சூழ்நிலையில நீ ஆண்டவருக்கு வறண்ட நிலமா நம்ம மாற்றிட்டோம்னா, whatever situation you are, maybe இழப்புகள் மத்தியில் இருக்கலாம், ஒரு ஒரு பெரிய வியாபாரத்துல நஷ்டத்துல இருக்கலாம், இது எந்த குடும்ப பிரச்சனைகள்ல இருக்கலாம், எதுல இருந்தாலுமே உன் இருதயத்தை வறண்ட நிலமா நீ மாற்றிட்டன்னா அங்க சத்ருவுக்கு இடமே இல்லை.
ஆமா, இல்ல. எப்படிப்பட்ட வறண்ட நிலமா நம்ம மாத்தணும்னா, சத்துரு இளைப்பாறுவதற்கு இடமே கொடுக்காத ஒரு வறண்ட நிலமாய் நாம் இருப்போம் என்றால் நிச்சயமாகவே ஆவியானவருடைய ஊற்றப்படுகிற அனுபவம் நமக்கு இருக்கும்.
இருப்போம் என்றால் ஆமா, ஏதோ ஒரு ஒர்க் ஷாப்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்களேப்பா, idle mind devil's workshop.
Mind is a devil's workshop.
ஆமா, அப்படி ஐடிலா இருக்காது. உன் இருதயம் ஆண்டவரை சார்ந்திருக்கும், ஆண்டவருக்கு முதலிடம் கொடுக்கும். உன் இருதயம் ஆண்டவருக்கு எப்படி சொல்றது, அந்த சார்ந்து இருக்கும் பொழுதும் ஆண்டவருக்கு முதலிடம் கொடுக்கும் பொழுதும் அவருக்காகவே உன்னுடைய இருதயத்தை ஏங்கிக் கொண்டே இருக்கிறது அந்த அனுபவம்.
ஆமென். இன்றைக்கு ஒரு சின்ன விஷயம் தான். அந்த அசுத்த ஆவி தேடுது போய், எங்கன்னா ரெஸ்ட் கிடைக்குமா, எங்கன்னா சுகமா தங்கலாமா அப்படின்ட்டு வறண்ட நிலத்தை தேடுது. ஆனா அந்த வறண்ட நிலம் அதுக்கு இடமே கொடுக்கல. இன்றைக்கு கூட எவனை விழுங்கலாமோ அப்படின்னு சத்ருவானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல வகை தேடி கொண்டிருக்கிறான். இன்றைக்கு when you don't give entry to Satan, if you put a no entry board, no, நீ என்கிட்ட இளைப்படைய முடியாது அப்படின்னு உங்களால ஸ்டாப் பண்ண முடிஞ்சா அந்த வறண்ட நிலம் உண்மையிலேயே ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெறுகிற இடமாய் மாறும், நிலமாய் மாறும்.
ம் ம் இல்லை, இதை வந்து இந்த ரிவர்ஸ்ல சொல்லணும் ஜெசிமா. அவனுக்கு நம்ம ரிலாக்ஸ் பண்றதுக்கு இடம் கொடுக்குறோம்னு நம்ம சொல்றோம்ல, அதை அப்படியே ரிவர்ஸ்ல பாரு. நம்ம ஆண்டுடைய சமூகத்தை விட்டு வெளியில ரிலாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிற இடமா நம்ம இருக்கக்கூடாது. இதுதான் no entry board. If you can understand this way, it is so beautiful. நம்ம ஆண்டுடைய சமூகத்தை விட்டுட்டு வேற இடங்களை ரிலாக்ஸ் பண்றோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஒரு சின்ன சின்ன தவறுகளுக்கு, சின்ன சின்ன சந்தோஷங்களுக்கு உன் மனசுல நீ இடம் கொடுத்து ரிலாக்ஸ் பண்ணணும்னு நீ நினைக்கிறேன்னா அந்த இடத்துக்கு நோ சொல்லு. That is where நீ சத்துருக்கு இடம் கொடுக்காதபடி நோ என்ட்ரி போர்டை போடுற இடம்.
ஆமென். உண்மையிலேயே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாங்க பெஸ்ட் எக்ஸாம்பிள். இல்ல, அவர் எப்படின்னா ஆவியானவருடைய அபிஷேகத்தினால் நிரம்பி யோர்தானிலிருந்து அவர் கரை ஏறின உடனே ஆவியானவர் அவரை கொண்டு சென்றது வனாந்திரத்திற்கு, வறண்ட நிலத்திற்கு.
நிரம்பி வனாந்திரத்துக்கு, வறண்ட நிலத்திற்கு இருந்தாரு.
வறண்ட நிலத்துல தான் அவர் இருந்தாரு. சுத்தமா அங்க எதுவுமே கிடையாது, தண்ணி கிடையாது, சாப்பாடு கிடையாது, உபவாசத்துல அவர் இருந்தாரு. அப்போ சத்ருவானவன் தேடி வரான் அவரை, எப்படியாச்சும் ஏதாவது சொல்லி அவரை ஒண்டில்லன்னு ஆக்கணும்னு பாக்குறான்.
நீங்கள் தான் பெரிய ஆளாச்சே, இந்த கல்லெல்லாம் அப்பமா மாற்றுங்களேன், நீங்கள் தான் பெரிய ஆளாச்சே, அங்கேருந்து மேலேருந்து எகிரி குதிங்களேன், கீழே வந்து உங்களை பிடிச்சிப்பாங்களே, இப்படியெல்லாம் சொல்லி ஒரு இளைப்பாறுதலாக ஆண்டவர்கிட்ட தேடினான். ஆண்டவர் ஒரு நாளும் அதை அனுமதிக்கலை. He sent his word.
Amen.
He sent his word.
Oh yes.
அது வந்து வேர்டு இல்லை, அது பட்டயம்.
பட்டயம்.
அது பட்டயத்தை அவர் அனுப்பி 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 அவன் அங்கே, வசனம் சொல்லுது, அவனால் அங்கே இருக்கவே முடியல.
ஆமா.
He couldn't stay in that dry place. He just left and தேவதூதர்கள் வந்து ஆண்டவரை வந்து தாங்கிக் கொள்ளுகிறத நம்ம பார்க்கிறோம்.
தாங்கிக் கொண்டு பணிவிடைகளை செய்தார்கள்.
செய்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு வறண்ட நிலமா, அப்படிப்பட்ட ஒரு இடமா, சத்ருவுக்கு no entry, you can not overtake me, you can not overcome me அப்படின்னு உங்களால நோ சொல்ல முடியும்னா, டெஃபினட்டா ஆவியானவருடைய அபிஷேகம் அளவில்லாம நம்ம மேல ஊற்றப்படுவார்.
ஓ எஸ். ஆமென். ஓ, அவர் பிசாசுக்கு நோ சொல்றதுக்கு பலனே ஆண்டவர் தான் கொடுப்பார். ஆமென். அந்த தைரியமே ஆண்டவர் தான் கொடுப்பார்.
ஆமென்.
ஓ, அவர் உங்களோடு கூட இருக்கிறார். இன்றைக்கு உலக கிரியைகள் எல்லாத்துக்கும் நோ சொல்லிட்டு அவரை சார்ந்திருக்கவும், அவருக்கு முன்னுரிமை கொடுக்கவும், சத்துருவுக்கு நோ சொல்றதுக்கும் கர்த்தர் பலனை இன்னைக்கு கொடுக்க போறார். அவுட் போர்னால உங்களை நிரப்ப போகிறார்.
ஆமென். இன்றைக்கு துதி அப்படிங்கிற ஆயுதத்தை எடுத்துக்கோங்க, வார்த்தைங்கிற பட்டயத்தை எடுத்துக்கோங்க.
ஆமென்.
லைக் ஆயுதம், வார்த்தைங்கிற பட்டயம்.
துதி என்கின்ற ஆயுதம், பட்டயம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்படிதானே ஜெயிச்சாரு.
ஆமென்.
வார்த்தைங்கிற பட்டயத்தை வச்சு தானே சத்ருவை ஜெயித்தாரு.
எஸ்.
இன்னைக்கு உங்களிடத்துல வருகிற அசுத்த ஆவியை நீங்க ஜெயிக்கணும்னா வார்த்தை எடுத்துக்கோங்க, துதி எடுத்துக்கோங்க.
ஆமென்.
எங்க எல்லையை விட்டு அப்பாலே போ சாத்தானேன்னு சொல்லுகிற தைரியம் நமக்கு இருக்கணும்.
ஓ எஸ்.
ஆமென். பாடலாமா? துதி என்ற ஆயுதம் நாவிலே, வார்த்தை என்ற பட்டயம் கரத்திலே.
வார்த்தை என்ற பட்டயம் கையிலே, துதி என்ற ஆயுதம் நாவிலே, வார்த்தை என்ற பட்டயம் கரத்திலே, எங்க எல்லைய விட்டு அப்பாலே போ சாத்தானே, அப்பாலே போ,
துதி என்ற ஆயுதம் நாவிலே, வார்த்தை என்ற பட்டயம் கரத்திலே. எங்க எல்லையை விட்டு அப்பாலே போ சாத்தானே, உன் ஆயுதங்களில் ஒன்றும் வாய்க்காதே, எல்லா அதிகாரமும் எங்கள் கரத்திலே.
வாய்க்காது, அதிகாரமும் எங்கள் கையிலே,
சாவை வென்ற இயேசுவின் நாமத்திலே, எங்க எல்லையை விட்டு அப்பாலே போ சாத்தானே, உன் ஆயுதங்களில் ஒன்றும் வாய்க்காதே, எல்லா அதிகாரமும் எங்கள் கரத்திலே.
நாமத்திலே, எங்க எல்லைய விட்டு அப்பாலே போ சாத்தானே, உன் ஆயுதங்களில் ஒன்றும் வாய்க்காதே, அதிகாரமும் எங்கள் கரத்திலே,
சாவை வென்ற இயேசுவின் நாமத்திலே.
நாமத்திலே. எல்லா அதிகாரத்தையும் கர்த்தர் உங்க கையில கொடுத்திருக்கிறார்.
நம்ம கரத்துல.
You know one thing, anointing comes with authority over the spirits, over the situations, over the sickness, over the death.
Amen. Authority, yes.
எல்லாவற்றுக்கும் மேல அதிகாரத்தை அபிஷேகத்துல வச்சுதான் கர்த்தர் கொடுத்திருக்கிறார்.
Amen.
பரிசுத்த ஆவியானவர் கிறிஸ்துவை எப்படி நிரப்பினாரோ அதே ஆவியானவர் உங்க மேலையும் எங்க மேலையும் நிரப்புவதற்கு ஆயத்தமாய் இருக்கிறார். எந்த ஆவியானவர் சீஷர்களையும் அப்போஸ்தலர்களையும் அழைத்தாரோ அதே ஆவியானவர் உங்களையும் என்னையும் முன்குறித்தது மாத்திரமல்ல, அழைத்தும் இருக்கிறார்.
Amen. Amen.
அழைத்தவர் மாத்திரமல்ல, நம்மை அபிஷேகிக்கவும் அவர் ஆயத்தமாய் இருக்கிறார். If you are anointed, if you have already received this anointing, ask more. திருப்தி அடைந்த காலம் முடிஞ்சிருச்சு.
Yes.
Ask more, ask more. ஏன் தெரியுமா அதிகமான அபிஷேகம் உனக்கு வேணும்? அதிகமான மகிமைக்குள்ள கர்த்தர் உங்களை கடந்து செல்ல போகிறார்.
Amen.
ஆமென்.
Amen.
அதிகமான ஊழியத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார். அதிகமான எல்லைகளுக்குள்ள கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். If you need to grow high, you need to have more anointing.
More anointing and the outpouring of the anointing.
Yes.
இன்னைக்கு உண்மையிலேயே we should have the guts to say no to Satan.
Amen.
No அப்படின்னு சொல்ற அதிகாரத்தை கர்த்தர் நம்ம கரத்துல கொடுத்திருக்கிறார்.
இது எப்படி சொல்லணும்னா, no
Know how to say no.
No, அது வந்து KNOW.
ஆமா, இது NO.
ஆமா, NO.
ஆமா, know when to say no.
Yes,
Know who to say no.
Perfect.
எப்பவுமே பாருங்களேன், சத்ருவானவன் அசுத்த ஆவி அவன்கிட்ட வருதுன்னா உண்மையிலே அது வந்து ரெண்டு கொம்பு வச்சுன்னு ஒரு வால் வச்சுன்னு வராது.
அப்படியே பார்க்கறதுக்கு பயங்கரமா பயப்புத்துற மாதிரிலாம் வராது.
அந்த காலத்துல ஒனிடா அப்படின்னு ஒரு டிவிக்கு ஒரு ஆட் வரும்.
ஆமா, அது வாழை வச்சுக்கின்னு இப்படி இப்படி வரும்.
ஆமா, ஒரு மொட்டை தலையோட ரெண்டு கொம்போட வாலோட வரும். அப்படி வந்து சத்ரு நம்ம கிட்ட வரமாட்டான். It will be through a situation, it will be through some person.
oh
உண்மையிலே பர்சன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்கள யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதுதான் persons, people are good only.
S.
ஆனால் சத்ருவானவன் அவர்களுக்கு கிட்ட இருக்கிற லூப் ஹோலை யூஸ் பண்ணி நம்ம கிட்ட வருவான். நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எல்லாத்தையும் பார்ப்பதற்கு ஸ்பிரிச்சுவல் ஐஸ் நமக்கு வேணும். ஒரு பிரச்சனை வருதா, ஸ்பிரிச்சுவலாக நம்ம அதை டீல் பண்ணணும். இது சத்ருவானவன் நம்மளுக்கு கொடுக்குற ஒரு பெரிய போராட்டம்.
அந்த சூழ்நிலையும் அந்த மனிதர்கள் என்ன தெரியுமா பண்ணுவாங்க? They will make you to lose your temper.
S,
உன்னுடைய டெம்பரை லூஸ் பண்ணி கோபம் அடையிறதுக்கு உனக்கு பண்ணுவாங்க.
கோவப்படுத்துவேன்.
They will make you to lose your character.
உங்களுடைய கேரக்டர் அதுவே இருக்காது. நீங்க அவ்வளோ கோவப்படுற ஆளாவே இருக்க மாட்டீங்க, இருக்க மாட்டீங்க.
ஆமா, நீங்க தப்பு பண்ற ஆளாவே இருக்க மாட்டீங்க.
ஆனா உங்களுக்குள்ள இருந்து அது கிரியை செய்ய நம்ம அனுமதிக்கும் பொழுது, அதாவது நம்மிடத்துல அதுக்கு இளைப்பாறுதலை கொடுக்கும் பொழுது, when Satan feels comfortable living inside of you, அப்பதாங்க எல்லா பிரச்சனையும் வரும்.
கரெக்டு, அதுதான் கரெக்டு. ah ah இடமே கொடுக்கக்கூடாதுப்பா.
அவன் உள்ள வர்றதுக்கு இடமே கொடுக்கலன்னா, fill up your heart with the word of God, with the ஆவியின் பாட்டு. இப்போ சொன்னோம்ல, துதி என்ற ஆயுதம், ஆவியின் பட்டயம், வார்த்தை என்கிற பட்டயம், இதை கொண்டு நம்ம நிரப்பப்படும் பொழுது he can never enter.
S S, Okay,
ஆக்சுவலாக நம்ம ஞாபகம் இருக்காப்பா, அப்போல்லாம் பிசாசு ஓட்டும் போது பைபிள் எடுத்து வைப்போம் தெரியுமா? ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? பிசாசு பயப்படும்.
பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்.
பிசாசு பயப்படும். ஏன் பயப்படும்? வார்த்தை. இன்றைக்கு சத்ருவானவனுக்கு நம்ம இருதயத்துல இளைப்பாறுதல் கொடுக்க கூடாதுன்னா, fill it up with the word of God.
Yes, உங்க இருதயம் வார்த்தையினால் நிரப்பப்படும் பொழுது பரிசுத்த ஆவியானவரால நீங்க நிரப்பப்படுவீங்க.
அந்த ஊற்றப்படுகிற அனுபவத்திற்குள்ள கர்த்தர் நம்மளை கொண்டு செல்வார்.
கர்த்தர் நம்மளை எடுத்துருவார். உண்மையிலேயே இந்த சீசன் நீங்க ஆயத்தப்படணும். உங்க பிள்ளைகளை ஆயத்தப்படுத்துங்க, உங்க குடும்பத்தை ஆயத்தப்படுத்துங்க. கர்த்தருடைய சமூகத்திலே ஆவியானவருடைய கிருபைகளை வாஞ்சித்து கேளுங்க. எனக்கு நீங்க வேணும்ன்ட்டு உங்க இருதயத்தை வறண்ட நிலைமை மாத்திடுங்க. உங்க இருதயத்தை நீங்க தாகமுள்ளதாக மாற்றிடுங்க. எவ்வளோ பாத்திரம் இருந்துச்சோ அவ்வளோ எண்ணெய் ஊற்றப்பட்டது. எவ்வளவு தாகம் உனக்கு இருக்கிறதோ அவ்வளவாய் கர்த்தர் உன்னை நிரப்புவார். Oh, your thirst is going to be filled. It is going to be overflowed with joy, peace, anointing, power, gifts and fruits. எல்லாவற்றினாலும் ஆண்டவர் நிரப்ப போகிறார். எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவர்.
நிரப்புகிறவர். ஆமென். நம்மெல்லாம் ஆண்டு சாத்தானுக்கு எதிர்த்து நிற்கிற சேனை.
கரெக்ட்.
ஆமென். வாழலாமா?
நம்மளாம் யாரு?
சந்தோஷமா?
சாத்தானுக்கு எதிர்த்து நிற்கிற சேனை.
அந்த அசுத்த ஆவிக்கு இளைப்பாறுதல் கொடுக்காத வறண்ட நிலம் நம்ம.
ஆமா.
ஆமென். வாழலாமா? நாங்க சாத்தானுக்கு எதிர்த்து நிற்கும் சேனை, அவன் திட்டங்களை முறியடிக்கும் சேனை. நாங்க சாத்தானுக்கு எதிர்த்து நிற்கும் சேனை, அவன் திட்டங்களை முறியடிக்கும் சேனை. எங்க எல்லையை விட்டு அப்பாலே போ சாத்தானே, உன் ஆயுதங்களில் ஒன்றும் வாய்க்காதே. எல்லா அதிகாரமும் எங்கள் கரத்திலே, சாவை வென்ற இயேசுவின் நாமத்திலே. எங்க எல்லையை விட்டு அப்பாலே போ சாத்தானே, உன் ஆயுதங்களில் ஒன்றும் வாய்க்காதே. எல்லா அதிகாரமும் எங்கள் கரத்திலே, சாவை வென்ற இயேசுவின் நாமத்திலே. இயேசுவின் நாமத்தினால் விடுதலை, இயேசுவின் இரத்தத்தினால் விடுதலை, இயேசுவின் நாமத்தினால் விடுதலை, இயேசுவின் இரத்தத்தினால் விடுதலை.
விடுதலை.
எங்க எல்லையை விட்டு அப்பாலே போ சாத்தானே, உன் ஆயுதங்களில் ஒன்றும் வாய்க்காதே. எல்லா அதிகாரமும் எங்கள் கரத்திலே, சாவை வென்ற இயேசுவின் நாமத்திலே.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சத்துருவுக்கு இடமே கிடையாது. ஏன்னா நீங்க ஆண்டவருடைய செல்ல பிள்ளை. சத்துருவுக்கு இடம் கொடுக்காம உங்க இருதயத்தை நீங்க மாத்திட்டீங்கன்னா உங்க இருதயம் வறண்ட நிலமா பரிசுத்த ஆவியானவருக்கான ஏக்கத்தோடு கூட காத்திருக்கட்டும். Prepare yourself, prepare yourself for great outpour. கர்த்தர் இன்று உங்க வாழ்க்கையில நிறைவாய் தம்முடைய ஊற்றுதலை கொடுக்க போகிறார். உன் குடும்பத்தை நிரப்ப போகிறார். பெரிய காரியங்களை உங்களை கொண்டே செய்ய போகிறார். மிச்ச எல்லா ஆசீர்வாதமும் ஆட்டோமேட்டிக்கா இந்த பேக்கேஜ் மாதிரி உங்க குடும்பத்தை நிரப்பும். ஆமென்.
ஹல்லேலூயா. இந்த மாதம் முழுவதும் இந்த அவுட்போரிங்கை குறித்து ஆண்டவர் உண்மையிலே நிறைய காரியங்களை நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறார்.
எஸ்.
இல்ல, he is ready to pour.
But are we ready to receive?
அவர் ஊற்றுவதற்கு ஆயத்தமா இருக்கிறார். பெற்றுக்கொள்வதற்கு நீங்க ஆயத்தமா இருக்கிறீங்களா?
கர்த்தர் அந்த ஆயத்தத்தை தான் நம்மளுக்கு தராரு.
ஆமா.
நமக்குள்ள ஒரு தாகம் இருக்கணும், நம்ம வறண்ட நிலமாய் மாறணும்.
மாறணும்.
ஆமென். தாகம்னா ஒரு பரிசுத்தத்துக்கு நேராக ஒரு ஏக்கமும் தாகமும்.
ஏக்கமும் தாகமும்.
வறண்ட நிலம்னா மூன்று காரியங்களை ஆண்டவர் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்.
ஆமென்.
ஆண்டவருக்கு தான் முன்னுரிமை, ப்ரையாரிட்டி.
ப்ரையாரிட்டி முதல்ல ஆண்டவருக்கு கொடுக்கணும்.
ஆண்டவரை சார்ந்திருக்கிற டிபெண்டன்சி,
எல்லா சூழ்நிலைகளிலும் அவரையே சார்ந்திருக்கிற ஒரு அனுபவம் வேணும்.
சத்ருவுக்கு கொடுக்கிற நோ என்ட்ரி.
சத்ருவுக்கு கொடுக்கிற நோ என்ட்ரி.
இந்த மூன்று விஷயங்களை மறந்துடாதீங்க சகோதரனே சகோதரியே. இந்த வரும் காலங்களில் start practicing, start preparing your dry land, start preparing. உங்களை வறண்ட நிலமாய் மாற்றுங்க. ஆண்டவருக்கு நீங்கள் ப்ரையாரிட்டி கொடுக்க கொடுக்க, அவரை சார்ந்து இருக்க இருக்க, சத்ருவுக்கு நோ சொல்ல நோ சொல்ல நீங்க எப்படிப்பட்ட வறண்ட நிலமா மாறுவீங்க தெரியுமா?
Yes, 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 yes.
ஆவியானவர் ஊற்றப்படுகிற வறண்ட நிலமாய் மாறுவீர்கள்.
Yes, God is building your family as a godly generation, as an anointed generation. அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு ஜனக்கூட்டமாக கர்த்தர் நம்மளை மாற்றிக் கொண்டு இருக்கிறார்.
மாற்றிக் கொண்டிருக்கிறார். ஆண்டவரை பார்த்து நம்ம கேட்கலாமா? ஊற்றுமையா உம் வல்லமையை, ஊற்றுமையா உம் வல்லமையை, தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன்.
உம் வல்லமையை ஊற்றுமையா, உம் வல்லமையை நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன், தாகத்தோடு காத்திருக்கிறேன்.
தாகத்தோடு ஏசப்பாட்ட கேட்கலாமா?
ஊற்றுமையா
தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன்.
நான் தாகத்தோடு,
தாகமுள்ளவன், தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்றீர், வறண்ட நிலத்தில் ஆறுகளை ஊற்றுவேன் என்றீர்.
தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரை வறண்ட நிலத்தில் ஆறுகளை ஊற்றுவேன் என்றே,
தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்றீர், வறண்ட நிலத்தில் ஆறுகளை ஊற்றுவேன் என்றீர்.
நீரை ஊற்றுவேன் என்றே, ஆறுகளை ஊற்றுவேன் என்றே, ஊற்றுமையா உம் வல்லமையை ஊற்றுமையா.
ஊற்றுமையா உம் வல்லமையை, ஊற்றுமையா உம் வல்லமையை, தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன், தாகத்தோடு காத்திருக்கிறேன், நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன்.
ஷேலர பதுரே பஹலர துர பலர கத்துன மன்துர பாபா. Let your anointing flow like a river. ஒவ்வொரு குடும்பத்தையும் நிரப்பட்டும், ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பட்டும். ஆண்டவரே, ஒவ்வொரு தனிநபரையும் இன்று உம்முடைய அபிஷேகம் ஊற்றட்டும், நிரப்பட்டும், பயன்படுத்தட்டும், உருவாக்கட்டும், கட்டி எழுப்பட்டும். Let the outpour happen. Do it again. Shall we pray? Yes. ஆண்டவரே, உம்முடைய நாமத்தில் என் ஜனங்களை இந்த கிரேட்டர் அவுட்போருக்காக ஆண்டவரே உம்முடைய அளவில்லாத அபிஷேகத்தின் மகிமைக்காக நாங்கள் ஆயத்தப்படுத்துகிறோம். அவங்க இருதயம் ஆயத்தமாகட்டும். இந்த சத்தத்தை கேட்ட எல்லா வீடுகளிலும் அபிஷேகத்தின் வல்லமை ஊற்றப்படட்டும். ஆண்டவரே, சபையில என் ஜனங்களை கொண்டு பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் கர்த்தர் செய்வீராக.
நிரூபிக்கிற காலகட்டத்துக்குள்ள, ஒரு ரிவைவலின் காலகட்டத்துக்குள்ள எங்களை கர்த்தர் மீண்டும் நடத்துகிறீர். நன்றி. உம்முடைய நாமத்தில் பரிசுத்தத்துக்கென்று ஒரு கூட்ட ஜனங்களை பிரித்தெடுக்கிறதுக்காக நன்றி. அந்த ஏக்கம், அந்த தாகம், அந்த ஆசை அபிஷேகத்தில் முடியணும். அபிஷேகம் மகிமையில ஜனங்களை கொண்டு போகணும். உம்முடைய நாமத்தில் சந்தோஷமா மன நிறைவோடு கூட என் ஜனங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
Amen, amen.
God bless you. If you are blessed by this program, if you have testimonies to share, உங்களுக்கு சாட்சிகள் இருக்கிறது என்றால் கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற எண்களிலே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். If you want to sponsor or if you want to partner in this program, you can also sponsor and partner. எங்களை கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற எண்களிலே தொடர்பு கொள்ளும்படியாக அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். கர்த்தர் உங்களை நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். உங்களுடைய ஜெப குறிப்புகள் இருந்தாலும் எங்ககிட்ட நீங்க சொல்லுங்க. உங்களுக்காக ஜெபிக்க ஒரு குழு இங்கே காத்து கொண்டிருக்கிறது. Surely God is going to fill you more. God bless you. கர்த்தர் என்னை நித்தமும் நடத்திடுவார். மகா வறட்சியில் ஆத்துமாவை திருப்தியாக்குவார். மகா வறட்சியில் ஆத்துமாவை செழிப்பாக்குவார். என் எலும்புகளை நினமுள்ளதாக்குவார். வற்றாத நீரூற்றாய் மாற்றிடுவார். என் எலும்புகளை பலனுள்ளதாக்குவார். வற்றாத நீரூற்றாய் மாற்றிடுவார். நீர் பாய்ச்சலான தோட்டத்தை போலாக்குவார். வற்றாத நீரூற்றாய் மாற்றிடுவார். நீர் பாய்ச்சலான தோட்டத்தை போலாக்குவார்.
உழைப்பின் பலனை உண்ண செய்வார், நன்மைகள் வாழ்வில் நிகழ செய்வார், தலைமுறைகளை காண செய்து நலமும் அமைதியும் பெருக செய்வார்.
உழைப்பின் பலனை உண்ண செய்வார், நன்மைகள் வாழ்வில் நிகழ செய்வார், தலைமுறைகளை காண செய்து நலமும் அமைதியும் பெருக செய்வார்.
ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போம், அவர் வழி நடந்து வாழ்ந்திருப்போம். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போம், அவர் வழி நடந்து வாழ்ந்திருப்போம். நாம் இஸ்ரவேலின் சமாதானம் சுதந்தரிப்போம், அவர் வழி நடந்து வாழ்ந்திருப்போம். நாம் இஸ்ரவேலின் சமாதானம் சுதந்தரிப்போம்.
நாங்க சாத்தானுக்கு எதிர்த்து நிற்கும் சேனை, அவன் திட்டங்களை முறியடிக்கும் சேனை. எங்க எல்லையை விட்டு அப்பாலே போ சாத்தானே, உன் ஆயுதங்களில் ஒன்றும் வாய்க்காதே. எல்லா அதிகாரமும் எங்கள் கரத்திலே, சாவை வென்ற இயேசுவின் நாமத்திலே. எங்க எல்லையை விட்டு அப்பாலே போ சாத்தானே, உன் ஆயுதங்களில் ஒன்றும் வாய்க்காதே. எல்லா அதிகாரமும் எங்கள் கரத்திலே, சாவை வென்ற இயேசுவின் நாமத்திலே.